பதினாறாவது கேள்வி, சீட் என்பது பத்தொம்போது ஹச் இஇ இருபது என குறியிடப்பட்டால் ஃப்ளைஸ் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கீழே இங்கிலீஷில் கொஸ்டின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சீட்டுங்கிறது இந்த மாதிரி லெட்டர்ஸாக எப்படி மாறுச்சு அப்படின்னு பார்க்கலாம். என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏபிசிடி ஏலேருந்து இசட் வர எடுத்து எழுதிக்கிறீங்க. ஏ வந்து ஒன்றுன்னு ஆரம்பித்து இசட் வந்து இருபத்தி ஆறுன்னு முடிகிற மாதிரி நம்பர் எழுதிக்கிறீங்க. சீட்டுங்கிற வார்த்தையை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். சீட்டுக்கு என்ன குறியீடு பயன்படுத்தியிருக்காங்களோ அதை அதுக்கு கீழே எடுத்து எழுதியிருக்கோம். என்ன கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க? ஃப்ளைஸ் தானே கேட்டிருக்காங்க. ஃப்ளைஸை வந்து பக்கத்தில் எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு எழுத்தையும் கடைசி எழுத்தையும் பாருங்க, நம்பர் போட்டிருக்காங்க. மற்ற நடுவில் உள்ள மூணு லெட்டரையும் அப்படியே எழுதிட்டாங்க. ஃபஸ்ட்டு லெட்டருக்கு என்ன நம்பர் போட்டிருக்காங்கன்னா ஏபிசிடியில் எஸ்ஸுங்கிறது எத்தனாவது லெட்டராக இருக்குது? பத்தொன்பதாவது லெட்டராக இருக்குது. அப்போ பத்தொன்பதுன்னு எஸ்ஸுக்கு பதிலாக எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்து டீங்கிறது எத்தனாவது எழுத்தாக இருக்குது? இருபதாவது எழுத்தாக இருக்குது. அப்போ டீக்கு பதிலாக இருபதுன்னு எடுத்து எழுதியிருக்காங்க. நடுவில் உள்ள மூணு லெட்டர்ஸையும் அப்படியே எடுத்து எழுதியிருக்காங்க. இப்போது என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இப்போ ஃப்ளைஸுங்கிறதானே கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இப்போ ஃப்ளைஸுங்கிறத எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட் எழுத்தையும் லாஸ்ட் எழுத்தையும் என்ன நம்பர் வருதோ அப்படியே எடுத்து எழுதுவோம். நடுவில் உள்ள மூணு லெட்டர்ஸை அப்படியே எடுத்து எழுதுவோம். இப்போ பாருங்க, எஃப்ங்கிறது எத்தனாவது எழுத்தாக இருக்குது? ஆறாவது எழுத்தாக இருக்குது, ஆறுன்னு போட்டாச்சு. எஸ்ஸுங்கிறது பத்தொம்போதாவது எழுத்தாக இருக்குது, பத்தொம்போதுன்னு போட்டாச்சு. நடுவில் உள்ள மூணு லெட்டர்ஸையும் அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்க. ஆறு I L E பத்தொன்பதுன்னு இருக்கா? அப்போ ஆப்ஷன் டியில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு.